இன்றைய ராசி பலன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, விசுவாசு வருடம் மார்கழி மாதம் எட்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை. யாரை வழிபடலாம்? பெருமாளை வழிபட மேன்மை உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, இல்லத்தில் மனமகிழ்ச்சி தரும் செய்திகள் கிடைக்கும். ஆடம்பரமான விஷயங்களில் ஆர்வம் மேம்படும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் கைகூடி வரும். ரிஷப ராசி நேயர்களே, கணவன் மனைவிக்கிடையே இருந்த வேறுபாடுகள் குறையும். தன வரவுகள் திருப்தியை தரும். உழைப்புக்கான அங்கீகாரங்கள் கிடைக்கும். மிதுன ராசி நேயர்களே, பொது வாழ்வில் புதிய அனுபவம் ஏற்படும். முன்கோபமின்றி பொறுமையுடன் செயல்படவும். வியாபார வரவுகளில் தாமதம் ஏற்படும். கடக ராசி நேயர்களே, எதிலும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனைகள் குறையும். திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்புகள் கிடைக்கும். சிம்ம ராசி நேயர்களே, வெளிவட்டாரங்களில் மதிப்புகள் உயரும். உடனிருப்பவர்கள் ஆதரவால் காரியங்கள் நிறைவேறும். வசதி வாய்ப்புகளை பெருக்கிக் கொள்வதில் ஆர்வம் உண்டாகும். கன்னிராசி நேயர்களே, பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். சேமிப்பு சார்ந்த சிந்தனைகள் மனதில் உண்டாகும். பெற்றோர் ஆதரவுடன் சில செயல்களை முடிப்பீர்கள். துலா ராசி நேயர்களே, குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். எதிர்பாராத சில உதவிகள் நண்பர்கள் வழியில் கிடைக்கும். விருச்சிக ராசி நேயர்களே, தைரியமாக சில முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். துணைவர் வழியில் ஒத்துழைப்பு உண்டாகும். தனுசு ராசி நேயர்களே, குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உத்தியோக பணிகளில் ஆதரவுகள் கிடைக்கும். மகர ராசி நேயர்களே, நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். கூட்டாளிகள் பற்றிய புரிதல் அதிகரிக்கும். கும்ப ராசி நேயர்களே, அனாவசிய செலவுகளை தவிர்க்கவும். சில பணிகள் தடைபட்டு முடியும். கணவன் மனைவிக்குள் விட்டுக் கொடுத்துச் செல்லவும். மீன ராசி நேயர்களே, ஆரோக்கியம் சீராக இருக்கும். தொழில் ரீதியாக எடுத்த முயற்சியில் வெற்றி கிடைக்கும். புத்தி சாதுரியத்தால் சில தடைகளை வெற்றி கொள்வீர்கள். தினந்தோறும் ராசி பலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.